ஆதியே துணை. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம். வேதத்தின் பொலிவே மதம். மெய்மன ஞானம். ஆதியில் விட்ட குறையின் லட்சணம், பாதியில் தொட்ட லட்சணம், ஆதி அந்தமும் சூழ்கொண்டு ஈன்ற பல் ஆண்ட நாயகி லட்சணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து இறைவனின் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேத கலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே இறைவனின் எண்ணம். வாடாத கண்ணி வயது பத்தான ஏடான கலைமகள். கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர், அவர்களே என் ஆசான். ஓதுமதி வேதகலைவாணி எந்தன் உளம் குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே. கலைமகள் பேசுவது முதல் நூல், அது ஆதியனாகிய முதல்வர் பேசுவது. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது தெய்வமோர்களின் உத்தரவின்படி நமது தெய்வமோர்கள் பரிசு குருவே மறையின் தரிசனை பன்னுருவே. அந்த பரிசு குரு அவர்கள் மறையின் தரிசனையாக, அந்த பரிசு குரு திருமறையாக விளங்கி கொண்டு, அந்த பன்னுருவாக விளங்கி கொண்டு என்னாலும் அவர்கள் அந்த வேதமாக, வேத வாசகமாக, வேதம் ஆசான் திருமேனியாக எப்பவும் அந்த பரிசுத்த ஆவியாக அவங்க விளங்கி கொண்டு இருக்காங்க.
அப்போ அந்த தெய்வ திருமேனியிலிருந்து என்றும் அழியாத வேதத்தின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அப்போ அந்த என்றும் அழியாதது அந்த வேத வாசகம் மட்டும்தான், மற்றது அனைத்தும் அழிந்தே போகும். அப்போ இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. அப்போ அந்த உயிர் தான் அழியாதது. அது வேத வாசகமாக நமது தெய்வம் அவர்களாக அவங்க அந்த வேத வாசகமாக விளங்கி கொண்டு இருக்காங்க. அப்போ இன்றைக்கு இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்டது நம்முடைய திருவருட்குறளிலிருந்து ஒரு திருவாக்கியத்தை நான் எடுத்துக்கொண்டேன். இந்த திருவாக்கியத்தில் இந்த திருவருட்குறளில் 33வது பக்கம், திருவருட்குறள் திருவாக்கியம் எண் 13, 13வது திருவாக்கியத்திலிருந்து ஒரு பகுதியினை எடுத்துக்கொண்டேன். இதில் நமக்கு தெய்வம் அவங்க இந்த என்றும் அழியாத அந்த வேதவாசகம் என்ன வல்லபமுடையதாக அது விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை நமக்கு அற்புதமாக ஒரு உயரிய நிலையில் மீண்டும் மீண்டும் நமக்கு எடுத்து அதை வழங்கியிருக்காங்க. அப்போ அதை படித்து தரிசனம் செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம் சாதிகளின் கர்த்தாவே, திருவருட்குறள் 13, பக்கம் எண் 33, பழைய அச்சு நூல். செய் நன்றி என்பதை பற்றி தெய்வம் அவங்க பேசி வர்றாங்க. அதை தொடர்ந்து அந்த பாரா ஆரம்பிக்கிறாங்க. இந்த செய் நன்றி, அதை ஒருவன் எங்கே போய் பெற முடியும்? அதை ஒருவன் எங்கே போய் பெற முடியும்? இப்போ இது கேள்வியாகத்தான் தெரியுது முதல்ல படிக்கிறப்ப. எல்லா அங்கங்களும் தோய படிக்கும் பொழுது அந்த ஒரு வரியிலேயே அதை வச்சிருக்காங்க, அந்த எழில் சிந்தும் விடையினை. அப்போ எல்லா அங்கங்களும் தோய படிக்கும்போது இவை விளங்க வருகிறது. அதை ஒருவன் எங்கே போய் பெற முடியும்? அப்போ அந்த எங்கே என்ற அந்த கேள்வி ரூபமான அந்த செயலறிவு உரைக்கு சென்றுதான் அதை நான் பெற்றிருக்கிறேன். அப்போ அந்த நன்றி, செய் நன்றி. அப்போ அந்த செய் நன்றி என்ன என்பதை தொடர்ந்து நமக்கு பேசி வர்றாங்க. அப்போ அந்த செய், அது என்ன செய்? அப்போ அது செய் வினைன்னு பேசி வர்றாங்க. இங்கே செய் நன்றின்னு வருது. அப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போது அது நமக்கு தெய்வத்தேடு ஊடகத்தில் தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? மெய்மதம் ஒன்று பின் விளைவுறும் என்று அந்த செய்மறை அரசர்கள் தீட்டிய படிக்கின்று தேடி வரும் பொருளே யாவர்க்கும் தெய்வ திருவுளமே. அப்போ அந்த செய் நன்றி அது செய் மறையாக இருக்குதுங்க. அப்போ அந்த செய்மறை அரசர்கள், அப்போ அந்த ஆதிநாயகம் அரசர் நாயகம் திருமறையாக அல்லவா அந்த நன்றியை இறைவன் நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க, அது அல்லவா செய்யுது. இப்படி நமக்கு ஒரு செய்வினையை மெஞ்ஞானத்தில் இறைவன் நமது தெய்வம் அவர்கள் நமக்கு தந்திருக்கின்றார்கள். அது செய்வினையோனடு நாட்களியை, அது சீறி பலியிட்டு எழுந்த முன்னாள். ஆக இப்படியெல்லாம் அந்த செய்வினை, இப்போ வினை, ஆக இப்படியெல்லாம் அது விரிந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த செய் நன்றி, அது நன்றி, அது செய்ய வந்து நன்றியாக இருக்கிறது. அந்த நன்றி திருமறையாக இப்படி விளங்கி கொண்டிருக்கின்றது. அப்போ அதை ஒருவன், அந்த செய் நன்றியை ஒருவன் எங்கே போய் பெற முடியும்? பணம் போட்டு வாங்கக்கூடியதா? நம்முடைய உலக பணம் போட்டு வாங்கக்கூடியதா? இல்லை, அது மனித சக்திக்கு எட்டாதது சொல்லிட்டாங்க பாருங்க. அது நம்முடைய மனித சக்திக்கு எட்டுமா? எட்டாதது. அப்போ அதற்கு தெய்வீக சக்தி வேண்டும். நல்லா அதை இங்கே அழுத்தி தெய்வம் அவங்க பேசி வர்றாங்க. அது மனித சக்திக்கு எட்டாதது, மனித சக்திக்கு மேலான சக்தி படைத்த, மனித சக்திக்கு மேலான சக்தி படைத்த ஒருவர், அதாவது இறைவனின் முத்திரை பெற்ற மெஞ்ஞான சர்க்குருபிரான் ஒருவர்தான் அதை செய்ய முடியும். அப்போ அந்த மெஞ்ஞான மகத்துக்கள் தூல திருமேனியில் வந்து அந்த தெய்வீக சக்தியே அந்த செய் நன்றியாக வழங்கினாங்க. அவர்களுடைய தூல சக்தி அல்ல, அவர்கள் கொண்டு வந்த அந்த தெய்வீக சக்தி. அப்போ அந்த தெய்வீக சக்தி எப்படி இருக்கிறதுன்னா, அது வேங்கையின் மீது ஏறி வரும் வேத சக்தி, அது ஓங்கார பதிமுதலாய் ஒளிரும் முத்தே. இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? அங்கே தெய்வத்தேடு ஊடகம், அதே தெய்வத்தேடு ஊடகத்திலையும் அங்கே மணுமகன் பெற்றெடுத்த ஆதி திருமறை சக்தி இதோ. இப்போ அந்த ஆதி திருமறை அல்லவா சக்தியாக இருக்குது, அதையல்லவா அவர்கள் கொண்டு வந்து நமக்கு தந்திருக்காங்க. ஆக இப்படி அந்த தெய்வீக சக்தியை இங்கே பேசி வர்றாங்க. அப்போ அது நமக்கு அந்த திருவேதமாக வேத வாசகமாக இருக்கிறது.
அப்ப அந்த இறைவனின் சன்னத முத்திரை பெற்ற மெஞ்ஞான சர்க்குருபிரான் ஒருவர்தான் அதை செய்ய முடியும். அவர்கள் தயவால் தான் ஒருவன் அதை பெற முடியும். அப்போ நமது தெய்வம் அவர்களின் தயவால் அல்லவா நம்ம இந்த தெய்வீக சக்தியை வேதமாக நம்ம பெற்றிருக்கிறோம். வேதமாகிய அந்த வேங்கையின் மீது ஏறி வரும் அந்த வேத சக்தியை நமக்கு இந்த வாசகங்கள் விண்ணுலகத்தில் புழங்கி அந்த வேத வாசகங்களை நம் மீது வைத்த இரக்கத்தால் அல்லவா அவங்க நமக்கு வேதமாக படைச்சு திருமறையாக படைச்சு நமக்கு தந்திருக்காங்க. அப்போ அவர்கள் இந்த தூள திருமேனி தாங்கி வந்து இந்நில உலகத்தில் வந்து படைத்தது திருவேதம். அப்போ அவர்கள் அருபத்தில் இருக்கப்பவே எறும்பு யானை முதல் எறும்புகடை 84 100,000 ஜீவராசிகளுக்கு வேண்டிய சர்வத்தையும் இந்த மனிதனுக்கு வேண்டிய அந்த 1008 அண்டங்களையும் அவங்க அருபத்திலேயே படைச்சிட்டாங்க. அவங்க இந்த மனித கோலம் தூள திருமேனி தாங்கி வந்து அவர்கள் படைத்து தந்தது நமக்கு அந்த திருவேதம், அந்த திருமறை. அது அல்லவா தெய்வீக சக்தியாக நமக்கு அதை இப்படி விளங்க வச்சிருக்காங்க. அப்போ அவர்களுடைய அந்த தயவு, அப்போ அந்த தயவு நமக்கு அது உதயமாக இருக்கிறது. அப்போ அது ஆதிமை உதயபூரண வேதாந்தம். அந்த தயவு அதை அந்த வாசகத்தை அந்த எழுத்தை அப்படியே பிரட்டி போட்டதும் அது உதயமாகிறது. அது என்ன உதயமாச்சு? முதுமொழி உதயம். அது பருவமாக அதில் அல்லவா அந்த அவதாரம் வருகிறது. நமது தெய்வம் அவர்களின் அந்த அவதார காட்சி எங்க வருது? ஆதி மான்மியத்தில் முதுமொழி உதய பருவத்தில் அல்லவா வருகிறது. அப்போ உதயமானது அந்த முதுமொழி. அப்ப அந்த முதுமொழியாக அவங்க விளங்கி கொண்டு இருக்காங்க. அவர்கள் தயவால் தான் ஒருவன் அதை பெற முடியும். அதை என்றும் மறவாமல் அதில் முழுமன ஒட்டுதல் வைத்து இறுதி வரை நிலை நிற்பானேயாகில் இறைவன் தந்த எல்லா நன்றிகளையும் இவன் மறந்த குற்றமும் மன்னிக்கப் பெறும். அப்போ இந்த அழிவுலகத்துல நமக்கு எவ்வளவு உணவு வகைகள், இனிப்பு, அதை தெய்வம் அவங்க ஒளிநடாவில் பேசி வர்றப்ப இந்த மனிதனுடைய நாவை குறிவைத்து எத்தனை எத்தனை வகையான இனிப்புகள், எத்தனை ரகம். மாம்பழம் இனிக்கிறது, கொய்யாப்பழம் இனிக்கிறது, சப்போட்டா பழம் இனிக்கிறது, எல்லாம் ஒன்றா? என்னென்ன விதமான அந்த சுவைகள் இனிப்புல. அப்போ இந்த நாவை குறிவைத்து எத்தனை அண்டங்களை படைத்திருக்கிறான். அப்படி ஒவ்வொரு கருவி குலங்களுக்கும் இதை நமக்கு எடுத்து படைச்சு தந்திருக்காங்களே. அப்போ அதை நினச்சி பார்த்துருக்கோமா? மறந்துடுறேன். முதல்ல நான் மறந்துடுறேன். அப்போ அந்த மறந்த குற்றம் எப்போ மன்னிக்க பெறும் என்பதற்கு இங்கே உளவு சொல்லிட்டாங்க. அப்ப அதை அதை என்றும் மறவாமல், அப்போ அந்த அவர்களுடைய அந்த தயவு, அந்த செய் நன்றியை என்றும் மறவாமல் அதில் முழுமன ஒட்டுதல் வைத்து, அப்போ முழு மனமும் அதில் ஒட்டுதல் இருக்கணும். அப்போ நம்மகிட்ட இருக்கிறது அழுக்கு ஒட்டு, உயிர் ஒட்டு, உடல் ஒட்டு, உடல் ஒட்டு என்று மூன்று விதமான இதை தெய்வமவங்க திருமெஞ்ஞான குரல்ல பேசி வர்றாங்க. இப்போ நம்மகிட்ட இருப்பது என்னன்னா அழுக்கு ஒட்டு தான், உடல் ஒட்டு கூட இல்லை, அப்புறமா தான் உயிர் ஒட்டு வருது. அப்போது அந்த முழு மனம் ஒட்டுதல் வேண்டும் என்பதை இங்கே எடுத்து வைக்கிறாங்க. அதில் முழுமன ஒட்டுதல். அப்போது அந்த முழு மனம் ஒட்டுதல், அப்போ அந்த பசை ஒட்டுவதற்கு பசை வேணும் அல்லவா? அப்போ அந்த கவனக்குளிகை அது பசையாக இருக்கிறது அல்லவா? இப்போ இதெல்லாம் நமக்கு திருமெஞ்ஞான குரலை எடுத்து உரைக்கிறாங்க. அப்போது அந்த பசை நம்ம கிட்ட இருக்குதான்னா அது இறைவனிடம் இருக்கிறது. அதை இப்போ வேதமாக அந்த வேதத்தில் அந்த பசையை வச்சிருக்காங்க. அந்த பசையை எடுத்து நம்ம நம்ம மனதில் ஒட்டிக்கொள்ளும் போது நம்மளுடைய மனமும் அது முழு மனமாக அப்பதான் ஆகிறது. அப்போ அது அறிவாக மாறுகிறதுங்க. நம்முடைய அந்த அழி எண்ணத்துல அவர்களுடைய அந்த எண்ணத்தினை எடுத்து பதிப்பிக்கும் போது முதல்ல அதை படிக்கணும். படித்தாதான் மனசுல பதியும். அப்புறம் அதை எடுத்து சொல்லும்போது, திருப்பி படிக்கும்போது, அதை பற்றி பேசும்போது அந்த முழுமன ஒட்டுதல் அது இயல்பாக அவங்க நமக்கு வழங்குறாங்க. அப்போ இதற்கான பாடு அவர்களுடையது, பலன் மட்டும் நமக்கு. இப்படி அந்த முழுமன ஒட்டுதல் வைத்து இறுதி வரை நிலை நிற்பானேயாகில் இறைவன் தந்த எல்லா நன்றிகளையும் இவன் மறந்த குற்றமும் மன்னிக்கப் பெறும். அப்போ அந்த பாவ விமோசன திருமந்திரத்திலையும் உங்களை மறவாதவர்களின் கூட்டத்தில் எங்களையும் சேர்த்து வைக்க வேணும் ஆண்டவரே என்று நம்ம இறைஞ்சி வேண்டுகிறோம் அல்லவா? அப்போ அந்த மறவாதவர்களின் கூட்டம், அப்போ அது பிறவா இனி மறவா. இது நமக்கு பொன்னரங்க கும்மிலெல்லாம் பேசி வர்றாங்க அல்லவா? அப்போ அந்த மறவாதவர்களின் கூட்டம். அப்போ பாய வைத்த பதத்தை மறப்பனோ, என்கிட்ட மறதி அந்த பாய வைத்த பதத்தை மறந்துடுறேன். அப்ப அந்த பாய வைத்த பதத்தை மறக்கக்கூடாது. அப்ப எதன் மேல எனக்கு இச்சை இருக்குன்னா அந்த பதத்தை எடுத்து சொன்ன அந்த தூள திருமேனியின் மீது தான், மெஞ்ஞான மகத்துக்களின் மீது தான் இச்சை வருதே தவிர அவர்கள் சொன்ன அந்த தெய்வீக சக்தி, அந்த பதம், அதை மறக்கக்கூடாது. அதுதானே என்றைக்கும் இருக்கக்கூடியது அல்லவா? ஆக இப்படி இந்த வித்தியாசங்களை நாம் உணர வேண்டும். அப்போ அதை மறவாதவர்களின் கூட்டம். பிறவா இனி மறவா பேறு பெற்ற பணக்காரர். அப்போ அந்த பேறு பெற்ற பணக்காரர் நமக்கு மெஞ்ஞானத்துல அந்த செல்வங்களை எடுத்து வழங்கியிருக்காங்க. அப்ப இறைவன் தந்த எல்லா நன்றிகளையும் இவன் மறந்த குற்றமும் மன்னிக்கப் பெறும். மேற்கொண்டு எக்கோடி காலத்தும் அழியாத இங்க கொடுக்குறாங்க. அப்ப அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் இங்க என்ன வடிவெடுத்து என்ன ஒரு உயரிய நிலையில இங்க நமக்கு வழங்கியிருக்காங்கன்னா, மேற்கொண்டு எக்கோடி காலத்தும் அழியாத, பாருங்க, எக்கோடி காலத்துக்கும் அழியாதது என்ன என்பதை அந்த வேத வாசகத்தின் பெருமையை இங்க கொடுக்குறாங்க. அப்போ எக்கோடி காலத்தும் அழியாத பெருநலம் கொழிக்கும். பாருங்க, அப்போ பெருநலம் கொழிக்கும், எக்கோடி காலத்தும் அழியாத பெருநலம் கொழிக்கும் பேரின்ப பெருவாழ்வும் இவனுக்கு தரப்பெறும். நமக்கு இப்போ வழங்கியிருக்காங்களே. அப்போ அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் அது எக்கோடி காலத்தும் அழியாத, மேற்கொண்டு எக்கோடி காலத்தும் அழியாத பெருநலம் கொழிக்கும் பேரின்ப பெருவாழ்வும் இவனுக்கு தரப்பெறும். அப்போ அந்த என்றும் அழியாத வேதவாசகம் இங்க என்ன ஒரு உயரிய நாமம், மாறியதன் நாமம் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, அழியாத பெருநலம் கொழிக்கும் பேரின்ப பெருவாழ்வு. அந்த வாழ்வு அல்லவா நமக்கு இங்க வழங்கியிருக்காங்க. இவனுடைய குற்றத்தை ஒழித்து புண்ணியத்தை செய்கின்ற இந்த நன்றிக்குத்தான் செய் நன்றி என்று பெயர். இவனுடைய குற்றத்தை ஒழித்து புண்ணியத்தை செய்கின்ற இந்த நன்றிக்குத்தான் செய் நன்றி என்று பெயர் என்று அந்த பகுதியை நமக்கு தெய்வம் அவங்க நிறைவு செய்து தொடர்ந்து அந்த செய்நன்றியை பற்றிலாம் பேசி வர்றாங்க. அப்போ அந்த குற்றத்தை ஒழிக்கணுங்க. அப்போ என்கிட்ட குற்றம் எது தெரியுமா? என்னுடைய இந்த மாமிச தேகந்தாங்க குற்றம். அப்போ குற்றமேதுமில் குறிஞ்சி நன்னிலம் குணம் குடி கொண்டு அங்கு ஏறவே என்று மெய்மன ஞானத்தில் கொடுக்குறாங்க. அப்போ அவர்களிடம் இருப்பது குற்றமில்லாத அந்த குறிஞ்சி நன்னிலம், அது குணம் குடி கொண்டு அங்கு ஏறவே. இப்படியெல்லாம் நமக்கு அந்த குற்றத்தை எப்படி ஒழிப்பது என்பதை அதற்கான வழிவகைகள்லாம் தொடர்ந்து பேசி வர்றாங்க. அப்போ இந்த பகுதியில் நமக்கு இந்த என்றும் அழியாத இந்த வேதவாசகம் என்ன வடிவெடுத்து இருக்குது, அது என்றும் அழியாதது, அது என்றும் மாறாதது, அது என்றும் வாடாதது எப்படி இருக்கிறது என்றால், மேற்கொண்டு எக்கோடி காலத்தும் அழியாத பெருநலம் கொழிக்கும் பேரின்ப பெருவாழ்வு.
இப்படி இருக்குதுங்க அந்த அழியாதது. அப்போ அது அழியாத பெருநலம் கொழிக்கும். அப்போ அது நலம் கொழிக்கும், அது பெறுகின்ற நலமாக இருக்குது, அது பெரிய நலமாக இருக்கிறது. அப்போ அந்த நலம், அப்போ நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று அன்றைக்கே வைணவத்துல எடுத்து சொல்லிட்டாங்க. அப்போ நலம் தருவது சொல்லல்லவா, அந்த 4000 திவ்ய பிரபந்தமாகிய அந்த திருமறை அல்லவா நலம் தருகிறது வைணவத்துல. அப்போ ஒவ்வொரு சமயங்களிலும் அந்த வேதங்கள் இறக்க பெற்றிருக்கின்றன. அப்போ நலம் தருவது அந்த சொல்லல்லவா நலம் தருகிறது அல்லவா. அப்போ அதை நமக்கு ஆதி மான்மியத்துல எடுத்து வழங்கி வர்றப்ப, இவ்வாறு தூயமையாக ஆகிவிட்டபடியினான் முன்னே நபுசுகள் என்றும் மாயை என்றும் பெயர் படைத்து ஆண்டு கொண்டிருந்து வந்த அதன் பெயர்களும் செயல்களும் மாறி இன்றைக்கு இந்த மான்மிய பகுதி நம்முடைய பொன்னரங்க தேவாலயத்தில் படிக்கப்பெற்றது. நாம் எல்லோரும் கேட்டிருப்போம்னு நினைக்கிறேன். கரெக்டாக இந்த பகுதி இன்னைக்கு வந்தது மூலபண்டார பருவத்தில். அப்போ அதில் அந்த செயல்களும் மாறி அமானிதமும் வித்தியாதத்துவமும் ஏழ்நிலை கம்பமும் ஞானசக்தி ஏழும் நான் தான் என்று மாறாது வலுத்து நின்று ஓயாது ஒழியாது எந்நேரமும் புதுமை விளைந்து பா நலம் கொழித்து சிந்தி கொண்டிருக்கின்ற அந்த அருங்காரண பரப்பின் ஆச்சரியமும் கண்டார்கள் என்று நமக்கு ஆதி மான்மியத்துல மூலபண்டார பருவத்துல அதை எடுத்து வழங்கியிருக்காங்க. அப்போ அது பெருநலம் கொழிக்கும் அந்த பெருவாழ்வு அது அல்லவா அழியாதது. அப்போ அந்த நலம் தரும் சொல் அது பாநலம் கொழிக்கின்ற அந்த பேரின்ப பெருவாழ்வாக அல்லவா நமக்கு அந்த நலத்தை வச்சிருக்காங்க. அப்போ அந்த நலம் அவர்களுடைய அந்த பாவானது அல்லதா, அந்த பாவானது அல்லவா நமக்கு நலம் செய்கிறது. அப்போ அந்த பா என்னவாக இருக்கிறது என்றால் அது மெய்ப்பொருள் அடைக்கலப்பா. அதில் அல்லவா அந்த காலகிரகங்கள் சூழ்ந்தவங்கே கோளறிவாளாகி நின்றவரே ஏடு எழுத்து ஆணி தவறாமலும். அப்போ அந்த கோளறி வாளாக அவங்க நின்று கொண்டு அந்த ஏடாக அல்லவா அவங்க நின்று விளங்கி கொண்டு அந்த பாவாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி அவர்களை அந்த பாவை நான் இப்படி நான் தரிசனை செய்கிறேன். அது காலந்தாட்டிய காரணப்பா. அப்போ காரண தேகம். அப்போ 4 தேகங்கள் இருக்கிறது. தூள தேகம், சூக்கும தேகம், காரண தேகம், மகா காரண தேகம். அப்போ அந்த காரணம் அது பாவாக அல்லவா அது விளங்கி கொண்டிருக்கிறது. இப்படி நான் அந்த பாவை தரிசனை செய்கிறேன். அது பிச்சையாண்டவர் திருப்பா.
அது பிச்சை ஆண்டவராக அந்த திருப்பாவானது விளங்கி கொண்டிருக்குதுங்க. அப்போ பழனி ஆண்டவர், நாகூர் ஆண்டவர், பிச்சை ஆண்டவர் நமது தெய்வம் அவர்களின் அந்த நாமமாக எடுத்து அது திருவிழாவாகவே அதை நமக்கு எடுத்து படைச்சு வச்சிருக்காங்க. அது அந்த திருப்பாவாக அவர்கள் என்றென்றைக்கும் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க, பாவுல எவ்வளோலாம் வருது. அடுத்து ஆடு மேய்ப்பு திருக்கோலப்பா. அப்போ அந்த ஆடு மேய்க்குகின்ற திருக்கோலம். இப்போ தெய்வம் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த திருக்கோலத்தில் தலப்பாலாம் கூட இருக்காது, கிழிந்த ஆடைகளை அந்த கோவணத்தோடு இருப்பாங்க. அப்போ அந்த கோவணத்தோடு இருக்காங்க அப்படின்னாக்கா அது என்ன கோவணம்? அது இலகு கோவணம். இந்த ஆடு மேய்ப்பு திருக்கோலத்தில் அந்த பாவலை சொல்றாங்க, அந்த இலங்குகின்ற அந்த கோவணம் துளங்க, அது இலங்குகின்ற கோவணம். இப்போ அதெல்லாம் விரிப்பு நிறைய இருக்கு. இப்போ இதெல்லாம் எங்க வச்சிருக்காங்க? அந்த ஆடு மேய்ப்பு திருக்கோலப்பாவுல அல்லவா வச்சிருக்காங்க. அது பாசுபதம், அது தவக்கோலமாக அல்லவா அந்த பாவானது விளங்கி கொண்டிருக்கிறது. இப்படி நான் அந்த பாவை தரிசனை செய்கிறேன். இப்போ இவையெல்லாம் நம்முடைய வேதங்கள்ல இருந்து எடுத்துக்கொண்டது. அடுத்து வடலூர் வள்ளல் பெருமான் வந்து சொல்றாங்க, நான் இறக்கிறேனே வேதங்கள், அதற்கு என்ன திருமறைக்கு என்ன பெயர்? திருவருட்பா. அப்போ அந்த இறைவனுடைய திருவாகிய அருள் எதுல இருக்கு? அந்த பாவுல அல்லவா நான் வச்சிருக்கேன். அவங்க வந்து சாட்சி சொல்றாங்களே. அடுத்து முதல் மாணாக்கனாக விளங்கி கொண்டிருக்கும் திருவள்ளுவ நாயனார் குரட்பாவாக அல்லவா அவங்க அந்த திருக்குறளை நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க. ஆக இப்படி அந்த பாவானது அது விரிந்து கொண்டே இருக்கின்றது. இப்படி நான் அந்த பானலங்கொழித்து சிந்திக் கொண்டிருக்கின்ற அந்த அருங்காரண பரப்பின் ஆச்சரியத்தை நான் இப்படி கேட்டு பார்க்கிறேன், அதை சொல்லி பார்க்கிறேன், அதை சுவைத்து பார்க்கிறேன், அதை உணர்ந்து பார்க்கிறேன். அன்றைக்கு அவர்கள் கண்டார்கள். அதை கண்டதை நமக்கு வேதமாமரையில் எடுத்து சொல்லியதால் இன்றைக்கு நாமும் அதை பெறுகிறோம். எப்படி இதை சொல்லி பார்க்க வேண்டும், இது கேட்டு பார்க்கிறோம். அப்ப எத்தனை பார்வை இருக்கிறது? ஆக இப்படி நமக்கு அந்த பானலங்கொழித்து சிந்திக் கொண்டிருக்கின்ற அந்த அருங்காரண பரப்பின் ஆச்சரியத்தை, அது அந்த ஆச்சரிய பாவாக இருக்கிறது. அந்த ஆச்சரியம் ஆசரியப்பா இலக்கணத்துல வருது அல்லவா?
தமிழ் இலக்கணத்துல வருது. ஆக இப்படியெல்லாம் அது கொழித்து கொண்டிருக்கிறது. அப்போ அது நமக்கு ஆதி மான்மியத்துல கொடுத்துட்டாங்க. இவ்வாறு தான் அரூப வடிவத்தில் குடியேறி கொண்டிருப்பதை ரூபத்தில் வந்துவிட்ட மனிதனுக்கு ரூபத்தில் தெரியப்படுத்த வேணுமென்ற ஒரு தனிக்கருணை பிரவாகத்தினாலே தனது நாட்டத்துள் என்றென்றும் புதையலாக இருக்கும் அருண்மணி கொழிக்கும் திருமறையாகிய வேதம். அது என்ன கொழித்து கொண்டிருக்கிறது? அது அருண்மணி கொழிக்கும் திருமறையாகிய வேதத்தை தமது தரிசியர்களின் மூலமாக இறக்கி மனிதனுக்கு விதியாக்கி வைத்திருக்கும் அத்திருமறையில் இறைவன். இறைவன் எங்க இருக்காங்க? திருமறையில் இறைவன் சொல்வது ஆனது. இப்படி நமக்கு ஒவ்வொரு வாசகத்திலையும் அந்த வேதத்தின் சிறப்புகளை, அப்ப அது என்ன கொழித்து கொண்டிருக்கிறது? அது பானலம் கொழித்து அது எப்படி இருக்குதுன்னா, அது திருமறையாகிய வேதமாக, அது அருண்மணி கொழிக்கும் திருமறையாக வேதமாக அல்லவா அதை நமக்கு திருமறையாகிய வேதமாக அல்லவா அதை நமக்கு படைச்சு கொடுத்துருக்காங்க நமது தெய்வமோர்கள். ஒவ்வொரு விஞ்ஞான மகத்துக்களும் தங்களுடைய வேதமாக அல்லவா திருமறையாக அல்லவா அந்த நலம் தருகின்ற அந்த சொல்லை, அந்த பாவண்ணாவை நமக்கு கொடுத்துருக்காங்க. அது அண்ணா அல்லவா, பாவண்ணா அண்ணா. இப்போ ஒவ்வொரு எழுத்துக்கும் அ ஆனா ஆவண்ணா அண்ணான்னு அந்த வாசகம் வருது. அப்போ ஆக இப்படியெல்லாம் அந்த தமிழானது அது சாலை தமிழ் விளையாடுகிறது. ஆக இப்படி நான் அந்த பாவை தரிசனை செய்கிறேன். நிறைய இருக்கு அந்த பாவு பா. ஆக இப்படி அந்த பாசுரமாக அவர்கள் விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அது பா நலம் தரும் சொல் அல்லவா? அதல்லவா நமக்கு நலம் தருகிறது. என்ன நலன் தருகிறது? யமநிலையிலிருந்து நம்மளை மீட்டு, இந்த மாமிச தேகத்திலிருந்து நம்மளை மீட்டு விண்ணுலகத்தில் ஏற்றுகிறது. ஒரு பாடும் படாம. பாடெல்லாம் நமது தெய்வம் அவர்களுடையது, பலன் மட்டும் நமக்கு. அதனாலதான் இந்த தூளத்தை உதறி இழந்து கைவிட்டு காணும் மாதவ தரம் வளர் பெருக்கின் அருங்காரண பரப்பாகிய கோடி சூரிய பிரகாச மின்னல் கிரண கதிர்களுக்குள்ளே. இந்த இன்றைக்கு முழங்கியதே பொன்னரங்க தேவாலயத்தில் ஆதி மான்மியத்தில் இந்த பகுதி இன்றைக்கு முழங்கப்பட்டதே, அற்புதமாக இன்றைக்கு அந்த அண்ணாக்கள் படித்தாங்களே. ஆக இப்படி நான் அந்த தூளத்தை உதறி இழந்து கைவிட்டு காணுகின்ற செயலை இப்படி நான் உணர்கிறேன். அப்ப எல்லா அங்கங்களும் தோய படிக்கும் போது அந்த இறைவன் காட்சியளிக்கின்றார்கள். அது செவி வாயிலாக காட்சியளிக்கிறார்கள் அல்லவா? இப்படி நான் நமது தெய்வமோர்களை அந்த பெருநலம், அழியாத பெருநலம் கொழிக்கும், அது பேரின்ப பெருவாழ்வாக அதை நமக்கு அந்த வாழ்வினை நமக்கு திருமறையாக நமக்கு இப்படி வேதமாக, வேதம் ஆசான் திருமேனியாக நமக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்பதை நான் இந்த பகுதியின் மூலம் இப்படி நான் விளங்கி கொண்டேன் என்று கூறி, என்றும் அழியாத, என்றும் வாடாத, என்றும் மாறாத அந்த வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது, திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.